அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தொப்பை பிரச்சனை. நிறைய பேருக்கு தொப்பை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. ஸ்கூல்ல படிக்கும்போது பார்க்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரியில படித்த மாணவர்கள்லாம் கூட சேர்ந்தவர்களை பார்க்கும்போது அவ்வளவு பெரிய தொப்பை வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. பார்க்கும்போது எப்படி இருந்த ஆளா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆபீஸ்ல ஒர்க் பண்றது, எப்பவுமே உட்கார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அதனால இந்த மாதிரி ஆயிருது, நம்மளால அவாய்ட் பண்ணவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் சொல்லிட்டே இருக்காங்க. பெண்களை எடுத்துக்கிட்டாச்சுன்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாவே மாறிடுறாங்க. ஒரு தொப்பை அப்படிங்கிறது, அதாவது பெல்லி சைஸ் வந்து கம்ப்ளீட்டாவே பெருசா ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ இப்படிப்பட்டதுக்கு என்ன இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா வெரி சிம்பிள் தான். ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸ் எல்லாம் ஒர்க் பண்றாங்க, பிசினஸ் பண்ண எடுத்துக்கிட்டாச்சுன்னா உட்காந்தே வேலை பார்க்கும், அதனால இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன எடுத்துக்கிட்டாச்சு, நானும் தான் கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் எவ்ரி டே ஆஃபீஸ்ல உட்காந்து தான் வேலை செய்யறோம். பட் அந்த தொப்பை அப்படிங்கிறத சிம்பிளாவே அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்னென்ன பண்ணணும், என்னென்ன எக்ஸசைஸ்லாம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு சொல்ல போறேன். அதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு டஃபா இருக்கவே செய்யாது. ஒருவேளை நீங்க வீட்டுல உட்காந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். Every day 10 minutes you have to work out, அவ்வளவுதான், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. ஸோ ஒருவேளை வெளியே போனீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஒரு வேப்ப மரமோ அல்லது ஆலமரமோ பக்கத்துல இருந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னாச்சுன்னா அந்த வேப்ப மரம் ஆலமரம் அப்படிங்கிறது அதிகமா வந்து ஆக்சிஜனை வந்து பியூரிஃபை பண்ணி வெளியே அனுப்புது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால ஒருவேளை வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அந்த மாதிரி போங்க, இல்லைன்னா வீட்டுல வச்சே நீங்க எக்ஸசைஸ் பண்ணலாம். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தான், நீங்க இந்த ஒரு தொப்பை இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஒரு மருந்து மாத்திரைலாம் இதுக்காக சாப்பிடவே வேண்டியதில்லை. வீட்டுல இருந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாலே போதும், சிம்பிளாவே இந்த மாதிரி தொப்பையை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஸோ எந்த டைம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் நான் கொடுக்குறேன். வயிறு ரொம்ப ஃபுல்லா சாப்பிட்டுட்டு உடனே நீங்க இந்த மாதிரி எக்ஸசைஸை பண்ண வேண்டாம், சரியா? கண்டிப்பா தொப்பை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனை இந்த எக்ஸசைஸ் மூலமாவே நீங்க அவாய்ட் பண்ணி அழகான ஒரு நார்மல் ஒரு ஃபிட்டான ஒரு பாடியா கொண்டு வர முடியும் அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் நான் சொல்லித்தர போறேன். 1 by 1 exercise, அதாவது ஒரு எக்ஸசைஸ் 1 மினிட்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 10 எக்ஸசைஸ் இந்த மாதிரி தொப்பையை குறைக்கிறதுக்கு நான் சொல்லித்தர போறேன். அதை ஒன் பை ஒன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்னா எப்பவுமே ஒரு எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி லைட்டா ஒரு வார்ம் அப், அதாவது நம்மளுடைய பாடியில எல்லாமே கரெக்டா ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சின்ன வார்ம் அப் அது இங்கேயும் நம்ம பண்ணிக்கிறோம். அதை ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸா நம்ம வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஜம்பிங், இப்படி ஒரு 1 மினிட் கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே இருங்க.
இப்படி பண்ணும்போது உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸுமே அது வேலை செய்யும். அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல எக்ஸசைஸா தான் இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது நின்றுகிட்டே நம்மளுடைய கால்களை வந்து மேல தூக்கி கீழே வைக்கிறோம். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்க போனா, அதாவது ஃபர்ஸ்ட் ரைட் சைடு பண்றோம், அப்புறம் லெஃப்ட் சைடு பண்றோம், right side left side. So இந்த மாதிரி கண்டினியூஸாவே பண்ணுங்க. நம்ம வயிற்றுல உள்ள தசைகளை அது அப்படியே கீழே இறக்குறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி கரெக்டா ஒரு 1 மினிட் பண்ணுங்க. பார்க்கும்போது ட்ரையாங்கிள் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. காலை வந்து இந்த மாதிரி விரிச்சு வச்சுக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட்ஸ் அந்த மாதிரி விரிச்சு வச்சுக்கோங்க. எவ்வளவு தூரம் அதிகமா நீங்க விரிச்சு வைக்கிறீங்களோ அந்த அளவு நல்லதுதான். பட் எப்படி உங்களுக்கு டஃபா இருந்தது அப்படின்னாச்சுன்னா ஜஸ்ட் 3 ஃபீட்ஸ் போதும். அதாவது இடது பக்கம் கையை வச்சு இடது பக்கம் கால் நீங்க தொடணும். ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது தேர்ட் ஒன் பாக்குறோம். இந்த மாதிரி வலது நீங்க தொடும்போது வலது பக்கம் கையை வந்து நல்லா உயர கூட்டிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே போல வலது பக்கமும், இதே போல இடது பக்கம், இப்படி கண்டினியூஸா இது மிக முக்கியமானதா வயிறு வந்து தொலைதொலைன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும், ஆண்கள்னாலும் சரி பெண்கள்னாலும் சரி, இது இடது பக்கம் வலது பக்கம் நம்மளுடைய வயிறு பாகத்துல அழுத்தத்தை கொடுத்து ஸ்ட்ராங் ஆகும்.
அடுத்ததா பார்க்கும்போது அதே ட்ரையாங்கிள் தான் கிராஃப்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம்பிளா பார்க்க போனா அதே போல 3 ஃபீட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே பார்க்கும்போது லெஃப்ட் சைடு கையை வச்சு லெஃப்ட் சைடு காலை வந்து தொட்டோம். இப்போ அப்படி இல்லை, நீங்க லெஃப்ட் சைடு கையை வச்சு ரைட் சைடு காலை தொடணும். இப்போ எக்ஸாம்பிளா இந்த மாதிரி சின்ன டிஃபரன்ஸ் போன எக்ஸசைஸை விட. இதே போல ஒரு 10 மினிட்ஸ். இது ஈஸி தான். ஆல்ரெடி நீங்க நிறைய பேர் ஏற்கனவே பண்ணிருப்பீங்க. இதே போல ஒரு 1 மினிட். காலை இன்னும் கொஞ்சம் முடிஞ்சால் நீங்க ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அடுத்ததா பார்க்கும்போது பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது லெக்ஸ் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு காலை வந்து இந்த மாதிரி பிடிச்சுக்கோங்க. அதாவது இப்படி ஸ்டார்ட் பண்ணணும். ஆரம்பத்துல இது ரெண்டுமே ஈக்குவலா உங்களுக்கு வராது, நீங்க பழக பழக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கணும். இது சிம்பிள் தான். நான் சில நேரங்கள்ல உங்களுக்கு இந்த இடத்துல கால்கள்ல வந்து வலிக்க வாய்ப்பு இருக்குது. முட்டி வலி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாச்சுன்னா நீங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இனிஷியல் டைம் கண்டிப்பா கொஞ்சம் வலி இருக்கும். நீங்க செய்ய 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 நார்மல் ஆயிரும். ஓகே, அடுத்து சிட் அப் அப்படின்னு பாக்குறோம். நீங்க பாக்குற மாதிரி நீங்க இந்த மாதிரி ஜஸ்ட் 1 மினிட் பண்ணுங்க.
ஓகே, அடுத்த எக்ஸசைஸ் இப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு காலை மடக்கிட்டு நீட்டுறது. கம்ப்ளீட்டாவே ரெண்டு காலையும் சேர்ந்தாப்புல பண்றது. இந்த மாதிரி பாருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கம்ப்ளீட்டாவே வயிறு வந்து உள்ள அமுங்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் டஃப்பா இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்படியே உள்ள அப்படி அமுக்கி அமுக்கி அதனுடைய தசையெல்லாம் உள்ள அமுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததா காலை வந்து இப்படி நீட்டிக்கோங்க. சரியா? கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்படி கொஞ்ச நேரம் இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். நீங்க இப்படி பண்ணும்போது வயிறு வந்து அப்படியே சுருங்கும் அந்த இடத்துல. இது நார்மலா எல்லாரும் பண்ணக்கூடியதுதான். அதாவது ஃபேட்னஸ் இருக்கிறவங்களுக்கும் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லித்தரேன். சரியா? கொஞ்சம் இந்த இடம் வந்து உங்களுக்கு பெயின் இருக்கலாம். அது நீங்க பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது தயவுசெய்து கொஞ்ச நேரம் 4 டைம்ஸ் அல்லது 5 டைம்ஸ் மட்டும் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அல்லது 2 டைம்ஸ் பண்ணா கூட ஓகே தான். ரொம்ப நேரம் நீங்க 1 மினிட் பண்ணணும் அப்படின்னு வேண்டாம். நீங்க அப்படின்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம். ஓகே, அடுத்ததா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா நின்னுக்கோங்க. குனிஞ்சி நிமிரணும், அவ்வளவுதான். சாதாரணதான், ஆனா கொஞ்சம் கஷ்டமானதான் இது. ஏன்னா ரொம்ப ஃபேட்டா இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது எஸ்பெஷலா தொப்பை இருக்கக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் டஃபாவே தான் இருக்கும். அவங்களால குனிய முடியாது. அதாவது இதுல பேக் பெயின் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் it is important. நீங்க உங்களால முடியல அப்படின்னு சொன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது இப்போதைக்கு அவாய்ட் பண்ணீங்க, கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குனிஞ்சு வந்து ட்ரை பண்ணுங்க. சரியா? ஸோ கம்ப்ளீட்டா இதை வந்து நீங்க சிம்பிளா இதை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஃபேட் வந்து உங்களுக்கு இல்லாத டைம் தான் இந்த மாதிரி சிம்பிளா பண்ண முடியும். ஸோ நீங்க கம்ப்ளீட்டாவே குனிறீங்க, இந்த இடத்த உங்களுடைய பாதத்தை நீங்க தொடுறீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா கம்ப்ளீட்டாவே இங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இது இனிஷியலா சிலவங்களுக்கு இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நீங்க விட வேண்டாம் இந்த அளவு நீங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஃபேட்னஸை குறைக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க, முடியல அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்க. இப்படி குனிங்க, அப்புறம் இப்படி குனிங்க. ஒரே நாள் வேண்டாம், அதை அடுத்த நாள் பண்ணும்போது பண்ணும்போது நீங்க இந்த மாதிரி உங்களுடைய டச்சிங் ஸ்பீட்டை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதாவது ரொம்ப தூரம் இந்த மாதிரி இந்த அளவு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்க. ஸோ இது நான் 1 மினிட் கம்ப்ளீட்டாக பண்ணி காமிக்கிறேன், அவ்வளவுதான். ஃபேட்னஸ் இருக்கிறவங்களுக்கு இதை பண்ண முடியாது. ஸோ நீங்க செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இந்த அளவு சாதாரணமா எல்லாராலையும் பண்ண முடியாது. உங்களால பண்ண முடியுது முடியல அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துக்கோங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் பண்ணக்கூடியவங்க தயவு செய்து ரொம்ப நேரம் பண்ண வேண்டாம். 5 டைம்ஸ் மட்டும் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாவே விட்டுருங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பெயின் சொல்லும்போது, அதாவது இன்னைக்கு பெயின் இருக்காது, கரெக்டா 24 ஹவர்ஸ்ல இன்னைக்கு ஈவினிங் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா நாளைக்கு ஈவினிங் அதனுடைய பெயினை வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ டயர்ட்னஸ் இருக்கும், நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாளைக்கு அந்த இடத்துல பெயின் வேணும்னா எக்ஸசைஸ் பண்ணதுனாலதான் இருக்கும். அதனால நீங்க எதையுமே ஏன் இந்த இடத்துல பெயின் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேண்டாம். அதுக்கு நீங்க எந்த மருந்தும் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. நார்மலா ரெஸ்ட் எடுத்தாலே போதும், அந்த பெயின் சாதாரணமாவே போயிடும். ஓகே, அடுத்ததா ஃபைனலா பார்க்க போறது 10th பார்க்க போறது ரொம்பவே டஃப்பானது. சரியா? இதுவும் கூட முடியலை அப்படின்னு சொன்னாச்சுன்னா கொஞ்சம் விட்டுருங்க. ஏன்னா பேக் பெயின் இருக்கக்கூடியவங்க கம்ப்ளீட்டாவே அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ இது ரொம்பவே டஃப்பானது. இது உட்காந்துக்கோங்க, அதுக்கப்புறம் படுத்துக்கோங்க. ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ஃபேட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸோ எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்புறம் காலை தூக்கிக்கோங்க இந்த மாதிரி. இதே பொசிஷன்ல அப்படி 1 மினிட் நீங்க இருந்தா போதும். ஸ்ட்ரெயிட்டா தூக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம், வச்சுக்கலாம், வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் நீங்க பண்ண வேண்டாம். ஏற்கனவே சொன்னது போல இந்த கழுத்து பாகம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இனிஷியலா செய்யறவங்களுக்கு அது வலிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும்.
ஓகே, இது வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். எந்த எக்ஸசைஸ்லாம் டஃப்பா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க. அதாவது ரொம்ப நேரம் 1 மினிட் கூட பண்ண வேண்டாம். நான் சொல்லியிருக்கிறது மினிமம், அதாவது 1 மினிட் அப்படிங்கிறது மினிமம் தான். ரொம்ப நேரம் பண்ணக்கூடியவங்க பண்ணலாம் எந்த அளவு. அதே போல இந்த எக்ஸசைஸோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு சொல்லி எவ்ரிடே பார்க்க கூடாது. அது எல்லா எக்ஸசைஸ்லயும் எக்ஸசைஸ் பண்ணும்போதும் சொல்றதுதான். அதாவது உங்களுடைய ஃபேட்னஸ் குறையிறது, தொப்பை குறையிறது, அதை செக் பண்ணி நீங்க பாக்குறது once for a week you have to check. So எல்லா நாளும் நீங்க செக் பண்ண வேண்டாம். கண்டிப்பா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.